ராகுல் காந்தி, அருமை தலைவர் ராகுல் காந்தி, அருமை தலைவர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அருமை தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, தமிழகத்தின் முதலமைச்சர் ஒப்பற்ற தலைவர் அண்ணன் ஸ்டாலின், அருமை தலைவர் அண்ணன் ஸ்டாலின், தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின். கவர்ந்த நாயகன் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற செய்வதற்காக தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றார் தமிழகத்திலே.
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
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 தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
வாழ்க!
தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி. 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 வெல்க வெல்க வெல்கவே. இந்தியா கூட்டணி வெல்கவே.
இந்தியா கூட்டணி வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
இந்தியா கூட்டணி வெல்கவே.
இந்தியா கூட்டணி வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
இந்தியா கூட்டணி வெல்கவே.
இந்தியா கூட்டணி வெல்கவே.
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
வாழ்க!
தமிழக நிரந்தர முதல்வர் ஸ்டாலின்.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
வாழ்க!
வெல்க வெல்க வெல்கவே. இந்தியா கூட்டணி வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. இந்தியா கூட்டணி வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
இந்தியா கூட்டணி வெல்கவே. இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி. இந்தியாவின் அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி.
அன்பா அன்பார்ந்த வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரி கனிமொழி அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அன்பு சகோதரர் செல்வப்பெருந்தகை அவர்களே, காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களே, கூட்டணி கட்சியின் தலைவர்களே, முன்னணி தலைவர்களே, வருகை புரிந்திருக்கிற அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மாண்புமிகு தளபதி அவர்கள் தலைமையிலான இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி பிரச்சாரத்தை இந்தியாவிலே மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் ஆட்சி அமைக்கிற அந்த மகத்தான சேவையை புரிவதற்கு தலைவர் தளபதியால் முன்மொழியப்பட்ட நம்முடைய அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று வரவேற்புரையாற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவரை அன்புடன் அழைக்கிறோம்.
என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய அற்புதமான தலைவர், இந்த தேசத்தின் முகமாக இருப்பவர், இந்த தேசத்தின் குரலாக இருப்பவர், இந்தியா கூட்டணிக்கு வாக்கு சேகரிக்க இங்கே வந்திருக்கிறார். நம்முடைய அருமையான வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை செய்ய வந்திருக்கும் நம்முடைய தலைவர் அருமைக்குரிய திரு ராகுல் காந்திஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்களே, அமைச்சர் மாண்புமிகு திரு தங்கம் தென்னரசு அவர்களே, மாண்புமிகு திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, மேனாள் பேரவைத் தலைவர் அண்ணன் ஆவுடையப்பன் அவர்களே, மேனாள் அமைச்சர் திரு மைதீன் கான் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வகாப் அவர்களே, நம்முடைய பொதுச் செயலாளர் அருமைக்குரிய திரு அஜய் அவர்களே, சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் மேனாள் தலைவர்கள் அருமை அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களே, அருமை அண்ணன் அழகிரி அவர்களே, அண்ணன் கே வி தங்கபால் அவர்களே, மொழிபெயர்க்க இருக்கின்ற அருமை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, நம்முடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் சங்கரபாண்டியன் ஜெயக்குமார் அவர்களே, என் அருமை மரியாதைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த மதிப்புக்குரியவர்களே, தோழமை கட்சியை சார்ந்த அறிவுடையவர்களே, இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகம் வெல்ல வேண்டும். மோடி அவர்கள் பத்து ஆண்டுகளாக கொடுத்த வாக்குறுதியை ஒன்றும் நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வருகிறார், தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறார். பல முன்னுதாரணம் சொல்ல முடியும். மிகப்பெரிய வெள்ளம், காற்றாற்று வெள்ளம், பெருமழை, நூறு ஆண்டுகள் காணாத வரலாற்று பெருமழை பெய்தது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு கொடுங்கள் என்று கேட்டோம், ஒரு ரூபாய் கொடுக்கவில்லை. இதுதான் மோடியுடைய பாசிச ஆட்சி. இந்த மோடியுடைய பாசிச ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி மலர வேண்டும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணியின் நம்பிக்கை நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வேட்பாளர்கள். இந்த வேட்பாளர்களை வெற்றி பெற வைத்தால் தான் இந்த மண்ணை பாதுகாக்க முடியும், இந்த நாட்டை பாதுகாக்க முடியும், அரசியலமைப்பு சட்டத்தை கைப்பற்ற முடியும். The fascist என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். பாசிச சக்தி நரேந்திர மோடி, ஆர் எஸ் எஸ், இந்த ரெண்டு கும்பலையும் வீழ்த்தினால்தான் நம்முடைய நாட்டிற்கு முழு விடுதலை கிடைக்கும். இதை இரண்டாவது சுதந்திர போராக நாம் எடுத்துக்கொண்டு இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய முகம், நம்முடைய குரல் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்பதை இந்த நாடறிந்த உண்மை என்பதை நாம் பறைசாற்றுகிறோம். அருமைக்குரிய பெரியவர்களே, பத்தாண்டுகளாக ஒன்றும் செய்யாத மோடி, நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நியாய பத்திரம், நியாய பத்திரம் என்றால் என்ன? தாய்மார்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய், வேலையில்லா பட்டாதாரிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ்டு செக்டார் என்று சொல்லுவார்களே, ஐம்பது கோடி மக்களுக்கு மேல் இந்த தேசத்திலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு மோடி கொடுக்கின்ற சம்பளம் நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய். நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொடுக்க போகின்ற சம்பளம் நானூறு ரூபாய். இதுதான் மோடியுடைய பாசிச ஆட்சிக்கும் நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம். அருமைக்குரிய பெரியவர்களே, பத்தாண்டுகளாக எதையும் நிறைவேற்றவில்லை. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இரண்டரை ஆண்டுகள் கொடுத்த வாக்குறுதியை எண்பது விழுக்காடு நிறைவேற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கொடுக்காத வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார். இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடிய மருத்துவம், புதுமை பெண், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, காலை உணவு திட்டம், இப்படி பல திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டில நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஏன் மோடியால் நடைமுறைப்படுத்த முடியலை? இதுதான் கேள்வி. என் அருமைக்குரியவர்களே, பெரியவர்களே, நம்முடைய முகம், நம்முடைய குரலாக இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். நான் விடைபெறுவதற்கு முன்பு மூன்றே குரல். நாம் இங்க போடுகின்ற கோஷம் பாராளுமன்றத்தில் இருப்ப மோடிக்கு கேட்க வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.